ஜீவராசிகளை பத்தி பேசலாம் மேம். பல்லி, இந்த கரையான், இந்த மாதிரியான ஜீவராசிகள்லாம், கரப்பாம்பூச்சி, இதெல்லாம் வீட்டுக்கு வந்தா என்ன பலன்?
பல்லி விழுதலுக்குன்னு ஒரு பலன் உண்டு, பல்லி சொல்லுக்குன்னு ஒரு பலன் உண்டு. ஸோ பல்லியை வந்து நம்மளுடைய ஜோதிடத்தில் வந்து
பல்லி எங்க வீட்டுல இருக்கு, நல்ல பெரிய பெரிய பல்லியாவே இருக்கு, ஆனா அது சுத்தமா சத்தமே போடுறது இல்ல, இது எதுவும் பாதிப்பு தருமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
அது சொல்லுவாங்க மரப்பல்லி.
பல்லியை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். கரையான் கேட்டிருந்தேன்னா, கரையான் வந்து வீட்டுல இருந்தா பணம் கரையும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா மேம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் பொதுவா இந்த ஜீவராசிகளை பத்தி பேசலாம் மேம். பல்லி, இந்த கரையான், இந்த மாதிரியான ஜீவராசிகள்லாம், கரப்பாம்பூச்சி, இதெல்லாம் வீட்டுக்கு வந்தா என்ன பலன்? பல்லி சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
பல்லி விழுதலுக்குன்னு ஒரு பலன் உண்டு, பல்லி சொல்லுக்குன்னு ஒரு பலன் உண்டு. ஸோ பல்லியை வந்து நம்மளுடைய ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நிமித்தம்னு சொல்லுவோம், அதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ பட்சிகள் வச்சு ஒரு பலன் சொல்லுவா. அந்த பஞ்சபக்ஷி பலன்னே உண்டு, 5 விதமான பேர்ட்ஸு. ஸோ எனக்கு அது அவ்வளோவா தெரியாது, நான் அதெல்லாம் கற்றுக்கலை. பக்ஷி சாஸ்திரம்னு சொல்கிறது. ஸோ ஜென்ரலி இப்போ நம்ம ஒரு வீட்டில் கிளி வளர்க்குறோம், இல்லை நம்ம ஒரு வீட்டில் நாய் வளர்க்குறோம், இது இந்த மாதிரியான பிராணிகளை நம்ம பாசமாக அன்பாக பராமரித்து வளர்க்குறது அப்படிங்கிறது வேற. சில வீடுகள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கவுளி சத்தம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் சகுனங்கள். இந்த கவுளி சத்தம் போடுறது அப்படிங்கிறது நம்ம ஒரு விஷயம் இப்போ பேசிகிட்டே இருக்கோம். இப்போ ஸ்ரீவித்யா வந்திருக்கா ஷூட்டுக்கு, நானும் ஸ்ரீவித்யா ஒரு விஷயம் பேசுகிறோம், கவுளி சத்தம் கேட்கறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல சகுனம். ஸோ பல்லி வந்து நம்மளுடைய பூஜா ரூமில், ஏன்னா சித்தர்கள் வந்து இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஜீவராசி ரூபமாக நம்ம வீட்டுக்கு காவலாக இருப்பாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இல்லை நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள். அதனால தான் சில ஜீவராசிகள் நம்ம வீட்டில் இருந்தால் அது ஒரு ஆசீர்வாதமாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அதில் இந்த பல்லி வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடிய ஒரு பிராணி.
மேம், இந்த பல்லியை எடுத்துக்கும் போது ஒரு சில பேர் நம்ம இந்த பல்லின்னு பதிவு போட்டாலே, நான் நிறைய யூடியூப் வீடியோஸ்ல பார்த்திருக்கேன், பல்லி எங்க வீட்டுல இருக்கு, நல்ல பெரிய பெரிய பல்லியாவே இருக்கு, ஆனா அது சுத்தமா சத்தமே போடுறது இல்ல, இது எதுவும் பாதிப்பு தருமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
அது சொல்லுவாங்க மரப்பல்லி அப்படின்னுவாங்க. ஸோ அது வந்து அது எந்த செவுத்து நிறத்தில் இருக்கோ அது அந்த நிறத்துக்கே இருக்கும்.
சில பல்லிகள் கத்தும், சில பல்லிகள் கத்தாது. ஸோ கவுளி சத்தம் போடலை, இல்லை பல்லி வந்து சத்தமே போடலைனாலும் எதுவும் அபசகுணம்லாம் கிடையாது, நம்ம பயப்பட வேண்டாம்.
மரப்பள்ளி அப்படின்னு நீங்க சொல்லும்போது தஞ்சாவூர் பெரிய கோயில்ல கூட அந்த மரத்துல மரப்பள்ளி இருக்கும் மேம், அதை பார்த்தா ரொம்ப விசேஷம் அப்படின்னு கூட.
நம்ம ஏன் ஸ்ரீரங்கத்தில் வந்து நீங்கள் வைகுண்ட வாசல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வைகுண்ட வாசலுக்கு மேலே பல்லி இருக்கும். ஸோ யமதர்மராஜன் கேட்பாராம், அந்த வைகுண்ட வாசல் மேலே இருக்கிற பல்லி நீ பார்த்தியா அப்படின்னு. காஞ்சிபுரத்தில் தங்கப்பள்ளி, வெள்ளிப்பள்ளி ரெண்டுமே இருக்கும். ஸோ நம்ம திருப்பதியில் வந்து உடையவர் சன்னதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளி வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. சில பள்ளி வந்து எங்கே பார்த்தாலுமே அது ஒரு நல்ல சகுனம் தான்.
ஜென்ரலா நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு போறோம், ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம், தற்செயலா அந்த பள்ளி வந்து நம்ம மேல விழுந்துடுறது அப்படின்னா அதுக்கு எதுவும் பரிகாரம் எளிமையா வீட்டுல பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக. உச்சியில் விழுந்தா கலகம், வலது தோளில் விழுந்தா ஒரு பலன், கையில் விழுந்தா ஒன்று, காலில் விழுந்தா ஒன்று. ஸோ எல்லாத்துக்குமே என்ன அந்த அங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அங்கத்துலேயும் ஒவ்வொரு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பள்ளி இப்போ நீங்கள் எங்கேயாவது கிளம்புறீங்க, சட்டுன்னு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு அந்த ஆடையை நம்ம கழட்டிட்டு நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அந்த ஆடையை நனைச்சி வச்சுட்டு நம்ம வெளியில் போகலாம். இல்லைன்னா நான் எனக்கு அவசரம் வந்துட்டு தான் நான் பண்ணணும்னா சும்மா ஒரு மஞ்சள் தண்ணியாவது தெளிச்சுட்டு வெளில போகலாம்.
பள்ளியை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். கரையான் கேட்டிருந்தேன்னா, கரையான் வந்து வீட்டுல இருந்தா பணம் கரையும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா மேம்?
அப்படியெல்லாம் இல்லைம்மா. எனக்கு தெரிஞ்சு இப்போ சென்னையில் வந்து முக்கால்வாசி வீடுகளில் இந்த கரையான் பிரச்சனை இருக்குது. அது இந்த மெட்ரோ ரயிலுக்கு தோன்றுனதுனால கரையான் வந்து பூமியில் இருக்கிறது தான். அப்படி பார்த்திங்கன்னா கோவில்கள் எல்லாமும் நிறையா கரையான் இருக்குது. நிறையா வந்து பணம் கொழிக்கக்கூடிய இடத்துல நிறையா கரையான் இருக்குது. அப்போ அவங்களுக்கெல்லாம் பணம் கரையிறதுன்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது கரையான் அப்படின்ற பேர்னால நமக்கு கரையுதுன்றாங்க. கரையான் இதில் தான் இப்போ உங்களுக்கு பாம்பே இருக்கும். ஸோ கரையான் புத்தில் பாம்பு தானாக புத்து கட்டாது இல்லையா? கரையான் புத்தில் தான் பாம்பு இருக்கும். ஜென்ரலி உங்கள் வீட்டில் வந்து கரையான் வந்தாலே அந்த மண்ணில் முன்னாடியே கரையான் இருந்திருக்கும், பாம்புகள் வாசம் செஞ்ச இடமாக இருக்கும். கரையான் ஜென்ரலாகவே எல்லா இடங்கள்லையுமே இருக்கத்தான் செய்யுது.
அதனால நமக்கு எதுவும் பாதிப்பு வந்து கிடையாது இல்லையா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, பாதிப்பெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம ஜீவராசிகள் பூமி கீழே இருக்கிறது வாழத்தான் செய்யும். நம்ம அது இருக்கிற இடத்துல நம்ம வீடை கட்டினோம்னா அது எப்படி நமக்கு, அதை நமக்கு சாதகமாக எப்படி நம்ம சொல்லிக்க முடியும் இல்லையா? இதெல்லாமே தவறான ஒரு கான்செப்ட் தான்.
மேம், பொதுவாகவே இந்த மாதிரியான ஜீவராசிகள்லாம் நம்ம இல்லத்துக்கு வந்தா நம்ம இல்லம் வந்து சுபிக்ஷம் அப்படின்னா எந்த ஜீவராசிகளை நீங்க சொல்லுவீங்க மேம்?
சரி, இந்த கரையான் இந்த பள்ளியெல்லாம் இருக்கிறதே ஒரு சுபமான ஒன்று தான். வாரியார் கூட அவருடைய ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருப்பார், இந்த பள்ளிகள் எல்லாமே வந்து வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும், அது ஒரு செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி நம்ம இப்போ கரப்பாம்பூச்சி எல்லாம் வருது அப்படின்னா கிச்சன் க்ளீனாக இல்லைன்னா கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் கிச்சனை க்ளீன் பண்ணாமல் வச்சுக்கிட்டு கரப்பாம்பூச்சி வந்தால் எனக்கு பணம் நிறையா வரும்லாம் நம்ம சொல்ல முடியாது. சுகாதாரம் ரொம்ப முக்கியம். சுத்தமும் சுகாதாரமும் ரொம்ப முக்கியம். ஜென்ரலி இந்த மாதிரி சில வித்தியாசமான வண்டுகள்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப ரேராக. அதில் இந்த டிராகன் ஃப்ளைன்னு ஒன்று உண்டு. ஸோ அந்த டிராகன் ஃப்ளை வந்தால் குட் ஓமன், வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் வரும், திடீர்னு தன லாபம் வரும், இந்த மாதிரி சொல்லுவாங்க. டிராகன் ஃப்ளைஸ் வந்ததுன்னா. பட்டர்ஃப்ளைஸ் வந்ததுன்னா நமக்கு ஏதோ ஒரு ஏஞ்சல் நம்மளை வந்து கூடவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. பட் எல்லா ஜீவராசியும் நல்லதுன்னு சொல்ல முடியாது, எல்லா ஜீவராசியும் கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஜீவராசிகளை பத்தி பேசும்போது மேம், நம்ம வந்து நாயை பைரவரா பாக்குறோம், அதே மாதிரி பசுமாடை மகாலட்சுமியா பாக்குறோம். இந்த பசுவுக்கும் நாய்க்கும் எந்தெந்த சந்தர்ப்பங்கள்ல உணவளிப்பது வந்து சிறப்பு மேம்?
பசுமாடுக்கு வந்து எப்பொழுதுமே ஏகாதசியில் கொடுக்கணும். வெள்ளிக்கிழமையில கொடுக்கலாம், ஏகாதசியில் கொடுக்கலாம். பைரவருக்கு நீங்கள் வந்து நாய்க்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா பைரவருக்கு அஷ்டமியில் கொடுக்கறது நல்லது, ஞாயிற்றுக்கிழமையில கொடுக்கறது நல்லது.
என்ன மாதிரி உணவை வந்து நீங்க முன்மொழிவீங்க மேம்?
நான் வந்து ஜென்ரலாக பசுமாடு கொடுக்கறதுன்னா பச்சை காய்கறிகள் நிறையா. நம்ம இப்போ கடையில் போய் கேட்டோம்னா அவங்க அந்த பாழா போனது பசு வயிற்றுலன்னுவாங்க. ஸோ நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னாலே அவங்களே அள்ளி கொடுக்குறாங்க. ஸோ வாழைப்பழங்கள் ஒரு ஒரு கரியா கடையில் முதல் நாள் இருக்கிறது அவங்க தூர கொட்டுறதுக்கு நம்ம பசுவுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஸோ நிறைய பச்சை காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் வந்து பசுவுக்கு கொடுக்கலாம். பைரவருக்கு வந்து ஜென்ரலாக பிஸ்கெட்ஸ் கொடுக்கலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். ஜீவராசிகள் அப்படின்ற டாபிக் ஆரம்பிச்சு நம்ம பல்லி, கரையான், பசு வரைக்கும் பேசிட்டோம்.
ஆமாம்,
ரொம்ப ஒரு சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.